MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோட மூத்த பத்திரிகையாளர் திரு SP Lakshmanan இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்துவிட்டு சென்ற பிறகு மீண்டும் அந்த பழைய பரபரப்பு அரசியல் தொற்றிக் கொண்டுள்ளது. அதிமுகவை வந்து மீண்டும் கட்டுப்படுத்துகிறதா, மீண்டும் ஆதிக்கம் செலுத்துகிறதா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. அதிமுக விரும்பாத ஒரு விஷயத்தை மீண்டும் மீண்டும் பேசுவதன் மூலம் என்ன சாதிக்க விரும்புகிறது பாஜக?
அது வெறும் அமித்ஷா மட்டுமே குற்றம் சொல்றதுலையோ அந்த ஒரு பக்கத்திலிருந்து பார்க்கறதுலையோ பிரயோஜனம் இல்லை. இந்த கூட்டணிக்கு தலைமை எடப்பாடி தான் அப்படின்னு அவர் அதே அமித்ஷா சொன்ன பிறகு கடந்த முறை அதில் ஓரளவாவது ஆளுமையை, ஒரு இயல்பான துணிச்சலை எடப்பாடியும் வச்சிருக்கணும். அவரும் தெளிவாக சொல்லணும், கூட்டணி மந்திரி சபை அப்படிங்கிறது ஒரு கற்பனை தான். அவர் தான் அந்த வார்த்தையெல்லாம் நிறையா சொல்லுவார். தமிழ்நாட்டுக்கு அது சரி வராது, அடுத்து அமையப்போவது அதிமுக ஆட்சி தான், அந்த ஆட்சியில் யாருக்கும் பங்கு இல்லைன்னு வெளிப்படையாக சொல்லனா கூட புரிஞ்சு கொள்கிற மாதிரி அதிமுக தனித்த மந்திரி சபை அமைக்கும், தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை பிடிக்கும், அதிமுக அமைச்சரவை தான் அப்படின்னு கூட அதிமுக தொண்டர்களுக்கு புரிகிற மாதிரி, நம்பிக்கை தர்ற மாதிரி, உற்சாகம் தர்ற மாதிரி இவர் வாயே திறக்க மாட்டார். பிரச்சனையா இங்கதான். ஊர்ல இருக்கிறவங்க 1000 பேசுவாங்க அப்படின்னு இதே எடப்பாடி வேற ஒரு விஷயத்துக்கு சொன்னார். அந்த வார்த்தை இப்ப நானும் சொல்றேன், வர்றவங்களாம் என்ன வேணாலும் சொல்லட்டும், நீங்க என்ன நினைக்கிறீங்க, எதுக்காக பதுங்குறீங்க? இப்போ அவர் அப்படி சொல்லிட்டாரு, அவர் அப்படி சொல்லிட்டாரு, இன்னும் 4 நாள் கழிச்சு அமித்ஷா அப்படி சொல்லலை, நீங்க தப்பா புரிஞ்சுன்னு நம்மளவே வந்து பேசுவார் மீடியாக்குள்ள. அதுல என்ன அவசியம் இருக்கு? நீங்க என்ன நினைக்கிறேன்னு சொல்லுங்க. கடந்த முறை கூட நான் அதிமுகவை பொறுத்தவரை கூட்டணி அமைச்சரவை என்பது இதுவரை வழக்கத்தில் இல்லாதது, இனியும் அதை பத்தி நாங்க சிந்திக்கலன்னு சொல்றதை விட்டுட்டு அமித்ஷா அப்படி சொல்லவில்லை, நீங்கள் தவறா புரிஞ்சுக்காதீங்க, ஏன் நீங்க என்ன சொல்றீங்கன்னு சொல்லுங்க.
இல்ல அப்படின்றத அது மறுக்கிறது தானே.
ஏன் அதை ஏன் வெளிப்படையா ஒரு வார்த்தை சொல்றதுல உங்களை எது சார் தடுக்குது? இவ்வளவு பெரிய இயக்கத்துக்கு தலைமை பொறுப்புல உட்காந்துருக்கீங்க சார் நீங்க, இந்த அணிக்கு தலைவரே நீங்க தானே. அதே அமித்ஷாவே என்டார்ஸ் பண்ணிட்டு போயிட்டாரு சார். எதுக்கு சார் பயப்படுறீங்க? உங்களை சொல்ல விடாம தயங்குறது எது எது தடுக்குது சொல்லுங்க? இவர் அமைதியா இருக்க இருக்க அமித்ஷா போன்றவர்கள் இப்படிதான் வார்த்தையால விளையாடுவாங்க. எந்த வகையிலையும் அது அந்த அணிக்கும் நல்லதல்ல, அதிமுகவுக்கும் நல்லதல்ல. பிஜேபி பத்தி நம்ம கவலைப்படணும்னு அவசியம் இல்லை, அதிமுக பார்வையில நான் சொல்றேன்.
இல்ல எடப்பாடி பழனிசாமி அதை ஒத்துக்கல, அதை புறக்கணிக்கிறாரு, கடந்து செல்றாரு. அதையே மௌனத்தை நம்ம ஆமான்னு எடுத்துக்கணும்.
அப்படி இல்லை சார், நீங்க மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி அல்லது ஒரு வார்த்தையை சொன்னா அதுக்கு 4 அர்த்தம் இருக்கு, அதெல்லாம் இல்லை. இவ்வளவு பெரிய ஒரு விவகாரம், ஒரு நெருக்கடி கடையில மிரட்டப்பட்டு பணிய வைக்கப்பட்டு இந்த கூட்டணிக்கு ஒத்துக்கிட்டான்ற ஒரு அவப்பெயரோடு அந்த அணியை அமைக்க ஒத்துக்கிட்ட எடப்பாடி அதன் பிறகு டேமேஜ் கண்ட்ரோல் விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமா செய்யணும், சேதார குறைபாடுகளுக்கு என்னவெல்லாம் செய்யலாம். ஆனா அதுக்கு நேர்மாறா இவரை அதிகப்படுத்துற மாதிரியே செய்கிறார். சீண்டி விட்டு சீண்டி விட்டு போறது மாதிரி அவர் சொல்ற கேட்டா கமாவை நீங்க அங்கே போடாதீங்க இங்கே போடுங்க பாரு. அதிமுக பிஜேபி கூட்டணி ஆட்சியை பிடிக்கும், அதிமுக பிஜேபி கூட்டணி ஆட்சி அமைக்கும்.
கமாவை அங்கிட்டு போடுங்க சார் அப்படிம்பாங்க. எதுக்கு இந்த வேலைங்கிற லொல்லு வேலை? எங்களுடைய நிலைப்பாடு இதுதான். அமித்ஷாவும் அதைத்தான் வேறு வார்த்தைகளை சொல்லியிருக்காரு. ஒரு பத்திரிகையாளர்களை பார்த்து சொல்றதுக்கு 10 நிமிஷம் போதுமே சார். இந்த நிமிஷம் ஏன் மௌனமா இருக்கார்?
கூட்டணியை சங்கடப்படுத்தக்கூடாது.
ஸோ இது இல்லை, அப்படி இல்லை, இந்த கூட்டணியில குழப்பம் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத சங்கடப்படுத்த வேண்டாம்னு நினைக்கிறேன்னா குழப்பத்தை அதிகமாக்கிட்டு போறீங்களே, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
இல்ல இப்பதான் திருமாவளவனுடைய ஃபேஸ்புக்
இப்போ அமித்ஷா சொன்னதுனாலேயே அதிமுக ஒத்துக்குச்சு நம்ம எடுத்துக்க வேண்டியது இல்லை. ஏன்னா இவர் மறுத்ததுனால அந்த மறுத்த அந்த ஒரு இறுதி முடிவு தான் இன்னைக்கு அமல்ல இருக்குன்னு நம்ம நம்புறோம். ஏன்னா எடப்பாடியும் யாரோ ஒருவர் அல்ல. பட் அப்படி நீங்க சொன்ன பிறகு இன்னொருத்தர் வந்து அதே வார்த்தையை சொல்லிட்டு போறாரு. அப்ப நீங்க இன்னொரு இடம் சொல்றதுல உங்களுக்கு என்ன தயக்கம்னு நம்ம கேட்கிறோம், அவ்வளவுதான்.
இல்ல, திருமாவளவன் இப்படி ஒரு கருத்தை அவருடைய ஃபேஸ்புக்ல பதிவிடுறார், அது நீக்கப்படுகிறது. திமுக பெரிய அளவுல அதை பெருசா பொருட்டா எடுத்துக்கல, ரியாக்ட் பண்ணல.
எதை எதை அதை பத்தி அவங்க ஏன் சார் கவலைப்படுவாங்க?
கூட்டணி ஆட்சி
ஏங்க எடப்பாடியே கவலைப்படல, அப்புறம் திமுக ஏன் கவலைப்பட போறாங்க?
அவங்க விட்டு போறாங்க சார். இல்ல சார், திமுக கூட்டணியில இந்த ஒரு நாகரிகம் இருக்குல்ல, கூட்டணியை நம்ம பேசி எதுவும் சங்கடப்படுத்தக்கூடாது, அது அவங்க கருத்து சொல்லிட்டு போட்டோம். அது மாதிரி அவங்க கருத்து சொல்லிட்டு போட்டோம்.
அப்படி இல்லையே. அந்த நாகரிகத்தினுடைய எல்லைக்குள்ளேயா நடந்துச்சு அந்த கூட்டணி திருப்பி தொடங்குனது? அதிமுக பிஜேபி கூட்டணி மீண்டும் உருவாச்சு, நாகரிகமாக நடந்துச்சு இல்ல.
வெளிப்படையா ஒத்துக்கிட்டு தான் நடந்தது.
கிட்டத்தட்ட பயம் ஒருத்தன மாதிரி மிரட்டி கூட்டிட்டு போன மாதிரி தான் அந்த ஒரு அருளே இல்லாம உட்காந்துருப்பாரு சொல்றாங்க. அப்படித்தானே இருந்தார் அவரு. சரி, நடந்தது நடந்துடுச்சு. அதுக்கப்புறமா சில விஷயங்களை சுமூகமா எடுத்துட்டு போகணும்ல. அந்த ரெண்டு கட்சி தொண்டர்கள்ட்ட உற்சாகம் இல்லாம இருக்கு. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து திமுக எதிராக ஏதாவது போராட்டம் கிராட்டம் பண்ணுவோம், ஏதாவது ஒண்ணு வந்திருக்கா இந்த 2 மாசத்துல? இல்லையே.
ம்.
இன்னமும் அந்த துக்க வீட்டுக்குரிய அந்த ஒரு சினாரியோ தானே அதிமுக வட்டாரத்துல இருக்கு.
ம்.
பிஜேபியில அவங்க கட்சி ஆளுங்கட்சியா இருக்கிறாங்க, ஒரு உற்சாகம் இருந்துகிட்டு இருக்கும்.
ம். ம்.
அதிமுக வட்டாரத்துல ஒரு உற்சாகமும் இல்லையே. இதை சரிப்பட, ஏன்னா இது நல்லதும் இல்லை. கூட்டணின்னு ஒண்ணு அமைச்சிட்டீங்க, பிடிக்குதோ பிடிக்கலையோ கூட்டணி அமைச்சாச்சு, அதை நல்ல விதமா எடுத்துட்டு போகணும்னு யோசிக்கணும்ல.
ம். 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 ம்.
எடப்பாடியினுடைய மௌனம் அவருக்கும் நல்லதல்ல, அதிமுகவுக்கும் நல்லதல்ல.
இல்ல, மேல் மட்டத்துலதான் கூட்டணி உறுதியா இருக்கு, அடியில ஜெல் ஆகலன்றீங்களா?
ஆமா சார், அதனாலதானே அந்த உணர்வே இல்லாம இருக்கிறாங்க அவங்க. ஒரு சந்தோஷம் எங்கேயாவது இருக்குன்னு கேட்டு எனக்கு சொல்லுங்க.
ம்.
தேர்தல் வந்துட்டா இறங்கி உற்சாகமா வேலை செய்வாங்க. இதே மாதிரி அப்படியே மூஞ்சி தொங்க போட்டுக்கிட்டே போவாங்களா நான் சொல்லலை, அது உண்மைக்கு மாறானது நான் சொன்னா கூட.
ம்.
தேர்தல் நெருங்குற போது எல்லாருமே அவங்கவுங்களுக்கு இருக்கிற அந்த மனமாச்சரியங்களை எல்லாம் தள்ளி வச்சுட்டு, சுய விருப்பு வெறுப்புகளை எல்லாம் தள்ளி வச்சுட்டு களத்துல இறங்கி வேலை செய்வாங்க. திமுகவாகட்டும் அதிமுகவாகட்டும், அதுல எல்லாம் எந்த சந்தேகமும் வேண்டாம். அதை தயார்படுத்துறதுக்காக கொஞ்சம் உற்சாகத்தை கொடுக்க வேண்டாமான்னு ஒரு கட்சி தலைவரா எடப்பாடி தன் பொறுப்பை உணர்ந்துக்கணும்னு சொல்றேன்.
ம். இதுக்கு முன்னாடி ஒரு முறை எல் முருகன் இருந்தப்பன்னு நினைக்கிறேன், பாஜக தலைமையில் கூட்டணி, பாஜக தலைமையில் கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அப்போ பேசு பொருள்ல அப்போ ஒரு விவாதத்தை கலப்புச்சது. பட் ஃபைனல் என்னாச்சு? அது அதிமுக தலைமைன்னு தான் வந்துச்சு.
இல்ல, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி தலைமையிலான கூட்டணி தான் என்டிஏ அமைஞ்சது. ஏன்னா அதுல அதிமுக இல்ல, விலகி வந்துட்டாங்க இல்லையா?
இல்ல எல் முருகன்.
நான் சொல்றேன் பாருங்க, இருக்கட்டும் சார்.
ம்.
அதுக்கு முன்னாடி அமித்ஷா வந்து இதே மாதிரி ஒரு சேஷ்டை பண்ணார். திருப்பூர்ல இருந்துகிட்டு 19 நாடாளுமன்ற தேர்தல் அது. எடப்பாடி ஆட்சியில் இருக்கிறார். அப்போ என்ன சொல்றாரு, திருப்பூர்ல பிஜேபி தலைமையிலான கூட்டணி அப்படின்னு பிஜேபி தலைமையிலான என்டிஏன்ட்டு போயிட்டார் தமிழ்நாட்டில். அதை யாருமே ரசிக்கல. எடப்பாடிலாம் விடுங்க, அதிமுக தொண்டை களத்துல வேலை செய்யறவன் ரசிக்கல, ஸ்மெல் பண்ணிட்டாங்க. ஒரு 3-4 ஹவர்ஸ்ல அடுத்து மதுரை கூட்டத்துக்கு போறாரு. திருப்பூர்ல இருந்து மதுரை போறார். மதுரையில திருத்திக்கிட்டார், அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணின்னு சொன்னார். அப்படி சொல்லலைன்னா அந்த இயல்பான அந்த விஷயத்தை நீங்க ஏற்றுக்க மறுத்தீங்கன்னா, இல்ல மிரட்டி பணியை வச்சு உங்க ஆசைக்கு வேற மாதிரி சொல்லிக்கிட்டீங்கன்னா களத்துல எடுபடாது. அது முருகனாகட்டும் யாரா வேணாலும் இருக்கட்டும், சரிதானா? அண்ணாமலையே இருந்தாலும் அந்த வார்த்தையை இப்ப சொல்ல முடியாது. அண்ணாமலை எவ்வளவு துடுக்கானவர்னு நமக்கெல்லாம் தெரியும். அந்த அண்ணாமலை இன்னைக்கு தலைவராக இருந்தால் கூட பிஜேபி தலைமையில் தான் நீங்க என்டிஏ கூட்டணி சொன்னா எடுபடாது. அவர் பின்னாடி இருக்கிற லட்சக்கணக்கான இளைஞர்கள் தான் அந்த கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க தவிர அதிமுக தொண்டை ஒருத்த அதை ரசிக்க மாட்டான். இந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு தான் அமித்ஷா அந்த வார்த்தையை சொன்னார். ஆனால் இவ்வளவெல்லாம் பேசுறாரு, அதிமுக பிஜேபி கூட்டணி அமைக்கும், தேசிய ஜனநாயக கூட்டணி அமைக்கும், எல்முருகனே காவிக்கொடி செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில பறக்கும் அப்படிலாம் சொல்றாரு. எப்படி காவிக்கொடி பறக்கும்னு தெரியல. எடப்பாடி கூட்டணி அமைச்சரவையில் இடமில்லைன்னு சொன்ன பிறகும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஒரு அங்கமான பிஜேபியின் காவிக்கொடி செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில பறக்குங்கிறாரு. எடப்பாடி மௌனமா தான் இருந்தார். அவர் மௌனமா இருக்கட்டும், எல்முருகன் அவரும் சமம் கிடையாது. கேபி முனுசாமி விட்டு ஒரு பதிலடி கொடுக்கலாம்ல. ஒரு மாசம் முன்னாடி நடந்துச்சு இது. பிரஸ் மீட்ல சொல்றாரு காவிக்கொடி பறக்கும்னு. எப்படி நீங்க அதை அனுமதிச்சீங்க? ஸோ தப்பு அமித்ஷா மேலேயோ முருகன் மேலேயோ அண்ணாமலை மேலேயோ நயினார் மேலேயோ கிடையாது, முழுக்க முழுக்க எடப்பாடி மேலதான். இவருடைய செயலற்ற தன்மை. இப்ப இவர் மௌனமா இருக்க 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 தன் தலையில தானே மண்ணை வாரி போட்டுக்கிறாரோன்னு தோணுது எனக்கு. அது களத்துல எதிரொலிக்கும் போதுதான் நான் சொல்றதுடைய அர்த்தம் புரியும்.
இல்ல, அதிமுகவுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும், கோபத்தை ஏற்படுத்தும் தெரிஞ்சுதான் அமித்ஷா பேசுறாரா?
இல்ல அப்படி இல்லை, அவர் மனசுல வேற என்ன திட்டங்கள் வச்சிருக்காங்கன்னு தெரியல. நான் அதை தான் சொல்ல வந்தேன். இவ்வளவெல்லாம் பேசுறாரு, அதிமுக பிஜேபி கூட்டணி ஆட்சி அமைக்கணும்லாம் சொல்றாரு. எடப்பாடி பழனிசாமின்னு ஒரு வார்த்தை கூட மதுரையில சொல்லல. நடக்கிறது பிஜேபி நிர்வாகிகள் கூட்டம்.
பிரஸ் மீட்ல சொன்னாரு.
என்னன்னு
அப்ப சொன்னாரு எடப்பாடி பழனிசாமி தலைமை
நான் சொன்னது மதுரைன்னு சொன்ன ஒரு வார்த்தை, நீங்க அதை கவனிக்கல.
அப்ப சொன்னாரு.
எடப்பாடி அப்ப கூட எடப்பாடி தலைமையில் தான் நான் இங்கே கூட்டணின்னு சொன்னாரு. அங்கே மோடி, இங்கே எடப்பாடின்னு சொன்னாரு. எங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி தான். நான் அன்னைக்கும் சொல்லல, நேத்தும் சொல்லல. திட்டமிட்டு தவிர்க்கிறாங்களா, இல்ல இப்பவே சொல்ல வேணாம்னு நினைக்கிறாங்களா? சொல்றதுல என்ன சார் உங்களுக்கு தயக்கம்? எடப்பாடியை பிடிக்குதோ பிடிக்கலையோ, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தமிழ்நாட்டுல அதிமுக தான் தலைமை, அதிமுகவுக்கு தலைமை வைக்கிற எடப்பாடியின் தலைமைன்னு சொல்லிட்டீங்கன்னா இயல்பாவே முதலமைச்சர் வேட்பாளர் அவர் தான். அதை சொல்றதுக்கு எதுக்கு தயங்குறீங்க? ஏன் ரெண்டு முறையும் தவிர்க்கிறார்?
பெரிய விஷயமா அது?
கவனிக்க வேண்டிய விஷயம்னு சொன்னாங்க. அவங்க மனசுல என்ன இருக்கு, ஏன் சொல்ல மாட்டாங்க? இப்படி நீங்க சொல்லலைன்னா எப்படி ஜெல்லாகும்? ஜெல்லாக தொடங்கணும். எடுத்த உடனே அப்படி குப்புன்னு வரப்போறது இல்லை. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மனசுல ஊடுருவணும். முதல்ல அதிமுக தொண்டர்கள் மத்தியில உற்சாகம் வரணும். அவங்க தான் பெரிய கட்சி, அவங்க வேலை செஞ்சாதான் பிஜேபி அங்க ஜெயிக்க முடியும்.
பிஜேபி வேலை செய்யலைனாலும் அதிமுகவால் பல பல தொகுதிகளை ஜெயிக்க முடியும். ஆனா பிஜேபியினுடைய நிலைமை அப்படி இல்லை. இந்த அடிப்படை உண்மையை பிஜேபியினர் யாருமே உணர மறுக்கிறாங்க. ஆனா அதிமுக தொண்டர்கள் தெளிவா இருக்காங்கன்னு தான் நான் நம்புறேன்.
இதுல இன்னொன்னு, எடப்பாடி பழனிசாமி சங்கடப்படுறாரு, கட்சி நிர்வாகிகள் சங்கடப்படுறாங்க, இது ரெண்டாவது. இப்படி பேசிக்கிட்டு இருந்தா கூட்டணியே வலுவடையாது போல. அந்த ஒரு அக்கறை அமித்ஷாவுக்கு இல்லையா?
புரியல. அதனாலதான் அவங்க என்ன ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்காங்கன்னே புரியல. அந்த யதார்த்தம் புரியாம இருக்காங்கன்னு தானே இப்போ ஒரு வார்த்தை சொன்னேன் நான்.
இல்ல அமித்ஷாவுக்கு புரியலன்றீங்க, உங்க நம்மளுக்கு.
இந்த அடிப்படை யாருக்குமே அப்ப அமித்ஷாக்கு எடுத்து சொல்லணும்ல. ஏன் அவர் மட்டும் என்ன வேற யாரோவா? டெய்லி உளவுத்துறை ரிப்போர்ட் அவருக்கு வந்துட்டு தானே இருக்கு.
ம் ம் ம்
உள்துறை அமைச்சருங்கிற முறையில தமிழ்நாட்டில் என்ன நடக்குது, களத்துல எப்படி இருக்கு, நான் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு அவர் கேட்டிருப்பார்ல.
ம் ம் ம்
உண்மையை சொல்லியிருந்தா அவ்வளவு திருப்தியா இருந்திருக்காது அந்த ரிப்போர்ட். அப்ப அதை எப்படி சரி பண்ணணும்னு பார்க்க வேண்டிய அமித்ஷா அந்த குழப்பத்தை தொடரதான் செய்யறார்.
ம் ம்
அதை எடப்பாடி வேடிக்கை பார்க்கிறார்.
ம் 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 ம்
ஓ, சவால் விட்டு பதிலடி கொடுக்குற அளவுக்குலாம் எடப்பாடிக்கு துணிச்சல் வராது.
ம் ம் ம்
அமித்ஷாவுக்கு சவால் விடலாம் முடியாது அவரால். கேபி முனுசாமி விட்டு இல்லை, இவரே கொஞ்சம் பொலைட்டான வார்த்தைகள் நான் ஏற்கனவே தெளிவுபடுத்திட்டேனே, கூட்டணி அமைச்சரவைக்கெல்லாம் இங்கே வேலையே இல்லைன்னு சொன்னா என்ன சார் குறைஞ்சு போயிடுவீங்க?
ம் ம்.
அப்படி சொல்லாமல் களத்துல அது ஒரு வலுவான அணியா நிற்காது. ஏன்னா தேர்தலுக்கு முன்பாகவே கூட்டணி அரசு சொல்லிட்டீங்கன்னா அது ஒரு பலவீனமா போயிடும்.
இல்ல, அமித்ஷாவினுடைய திட்டம் திமுகவை வீழ்த்தி பாஜக கூட்டணி ஆட்சியில் அமர வைப்பதா அல்லது பாஜகவை இந்த தேர்தலை வளர்ப்பதா? இது புரியலையே.
இல்ல, வளர்ந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. இனிமேல்லாம் வளர்க்குறதுக்குன்னு பால் ஊட்டிகிட்டே இருப்பாங்க. அவங்க அடுத்த அதிகாரத்தை பிடிக்கணுங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க.
இல்ல சார், 4ல இருந்து ஸ்ட்ரைட்டா அதிகாரமா?
இருக்கிற வளர்ச்சியை வச்சே அமைச்சரவையில் இடம் பெறணுங்கிற அளவுக்கு அப்படி ஜம்ப் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு தங்களுடைய அதிகார பலத்தை மறைமுகமா பயன்படுத்துறாங்க. அந்த மிரட்டப்பட்டதன்
இல்ல சார், 4, 10, 20 அப்படி வரணுமா? ஸ்ட்ரைட்டா ஆட்சி.
இல்ல, நீங்க 5 எம்எல்ஏ நாங்க ஜெயிச்சாலும் எங்களுக்கு 2 மந்திரி கொடுன்னு கேட்கிற இடத்துக்கு அவங்க வந்துட்டாங்க.
ஓகே.
புரியுதுங்களா? அதுக்கு வளர்ச்சியை பத்திலாம் அவங்களுக்கு கவலை இல்லை.
ம் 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 ம்
அது ஒரு பக்கம் நடக்கட்டும்பாங்க. நாங்கள் ஒரு 25% வளர்ந்த பிறகு அப்புறம் நாங்கள் அமைச்சர்கள் இடம் வாங்கிக்கிறோம் நான் சொல்ல போறாங்க.
ம் ம்
இப்பவே வார்த்தைக்கு வார்த்தை கூட்டணி அமைச்சரவை கூட்டணி அமைச்சரவைன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு.
ம்.
எத்தனை பர்சன்ட் ஓட்டு இருக்கு பிஜேபிக்கு?
18
மினிமம் 5% இருக்கும், அதிகபட்சம் 8 இருக்கும், அவ்வளவுதான். 18ங்கிறது யார் யாரு சார்? என்ன சார் நீங்களும் அப்படி பேசுறீங்க?
ம்.
18ல யார் யாரெல்லாம் இருந்தா சொல்லுங்க பார்ப்போம். பாட்டாளி மக்கள் கட்சி இல்லையா? இல்ல தினகரன் ஓபிஎஸ் இல்லையா? ஏசி சண்முகம், வாசன், ஜான் பாண்டியன் 50,000 ஓட்டாகட்டும் 5 லட்சம் ஓட்டாகட்டும் அவங்களுக்கு இருந்துச்சா இல்லையா?
ஜான் பாண்டியன்.
அதெல்லாம் யார் ஓட்டு?
ம். எல்லாமே சிறிய கட்சிகள் தான் அது. அதுல பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு கொஞ்சம் வச்சுக்கலாம்.
பாட்டாளி மக்கள் கட்சியுமா? 3ஆம் இடத்துக்கு தள்ளின தினகரனும் ஓபிஎஸ் அவங்கவுங்க தொகுதியில் அதிமுக 3ஆம் இடம் தள்ளினாங்களே, அவங்களும் சிறிய கட்சிகள் தானே. அவங்க வாங்கின அந்த 6 லட்சம் ஓட்டு, அந்த 2 பேர் மட்டும் வாங்கின 6 லட்சம் ஓட்டு எந்த கணக்குல சேர்ப்பீங்க?
ம்
அதுல பிஜேபி ஓட்டும் இருக்கு, புரியுதா? அண்ணாமலை கோயம்புத்தூர்ல வாங்கின ஓட்டுல தினகரன் ஓட்டு இருக்கு, ஓபிஎஸ் ஓட்டு இருக்கு, வாசனுடைய ஓட்டும் இருக்கு. மெஜாரிட்டி அங்கேயே பிஜேபியோட ஓட்டு இருக்கும். ஏன்னா கோயம்புத்தூர் அவங்க பெல்ட், அதை யாரும் மறுக்கல. வட மாவட்டங்கள்ல பாமக ஓட்டு இல்லையா? பிஜேபி வாங்கின தொகுதியில் தென் சென்னையில் தமிழிசை அவ்வளோ ஓட்டு வாங்கினாங்களே, அதுல பாமக ஓட்டு இல்லையா? என்ன சார் பேசுறீங்க? 18 18 18 ஏதோ கணக்கு தெரியாதவங்கள்ட்ட சொல்ற மாதிரி எவ்வளோ காலத்துக்கு ஏமாத்துவீங்க? அந்த அணி பெற்ற வாக்குகள் 18.8 5 19% கூட வச்சுக்கோங்க.
ம்.
அந்த அணி வாங்கிய வாக்குகள் சில பேர் அப்படி கொண்டா திணிக்கிறாங்க பிஜேபி வாங்கின ஓட்டு அப்படின்னு. எங்க வாங்குச்சு பிஜேபி? பிஜேபி தலைமையிலான கூட்டணி வாங்கின ஓட்டு. அப்ப திமுக 52% இருக்குன்னா ஒத்துக்குவீங்களா?
52% இருக்கு திமுக. அந்த அணிக்கு இருக்கு, புரியுங்களா?
கூட்டணி ஓட்டு.
இல்ல காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் எல்லாம் இருக்கிறாங்க அதுல, மதிமுக எல்லாம். அது எப்படி தனியா திமுகவோட ஓட்டுன்னு சொல்லுவீங்க?
ம்.
அதை ஏத்துக்கிட்டா இதையும் ஏத்துக்கோங்க, ரெண்டுமே முட்டாள்தனம்.
எடப்பாடியின் மௌனத்தின் பின்னணியில என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தெரியல, நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும், எனக்கு புரியல.
ம்.
பட் ஒரு தலைவர் இப்படி இருக்கக்கூடாது. இது ஆபத்தான அமைதி, ஸ்ட்ராட்டஜி கிடையாது.
ம். ம். ம்.
நேரடியாக வாள் எடுத்து சுத்த வேண்டாம். எனக்கு அந்த யதார்த்தம் புரியுது.
ம்.
நம்ம உட்காந்து ஏசி ரூம்ல உட்காந்துட்டு ஏன் அமித்ஷாவுக்கு நீங்க பதிலடி கொடுக்கலாம் கேட்கலாம். அதுல இருக்கிற வழி எடப்பாடிக்கு தான் புரியும்.
ம்.
வேற எந்த வகையில அப்படி உடனடியாக தெளிவுபடுத்தலான்னு ஜெயக்குமார் கூட இப்போ அவ்வளோவா பேசுறது இல்லை. பிஜேபி அணி அமைஞ்ச பிறகு அது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. கேபி முனுசாமிக்கு என்ன வேலை? ஏன் வேலுமணியை பேச சொல்லுங்க, உதயகுமாரை பேச சொல்லுங்க. நீங்க சொல்லும் போதெல்லாம் பிரஸ் மீட் வைக்கிறார்ல, பேசணும். யாராவது ஒருத்தர் பேசணும்ல. எங்கள் நிலைப்பாட்டில் நாங்கள் உறுதியா இருக்கிறோம், அமைச்சரவையில யாருக்கும் இடம் இல்லை, முடிஞ்சு போச்சு. அதை கூட சொல்லலைன்னா அவங்களுக்கு தான் ஆபத்து, அதிமுகவுக்கு தான் ஆபத்து. பிஜேபி இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லை.
பேச பாயிண்ட் இருந்தும் பேச முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறார்களோ?
தெரியல நமக்கு வேற என்ன நடக்குதுன்னு தெரியல.
ம். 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 அதிமுக தொண்டர்கள் இந்த விவகாரத்துல எப்படி சார் பார்ப்பாங்க?
ஒரு ஏக்கத்தோடு தான் இருப்பாங்க, ஆதங்கத்தில் இருப்பாங்க, ஒரு வேதனையில இருப்பாங்க. நம்ம கட்சி இப்படி இடது கையால டீல் பண்றாங்களேன்னு ஒரு வேதனை இருக்குல்ல. எவ்வளவு பெரிய கட்சி இன்னைக்கும் வாக்கு வங்கி குறைஞ்சு போயிருக்கலாம்.
ம். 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 ம்.
உணர்வுள்ள லட்சக்கணக்கான தொண்டர்கள் இன்னைக்கு அப்படியே இருக்கிறாங்கல்ல.
ம். ம். ம்.
மாற்றுக் கட்சிக்கு பெருசா போகல, கரூரை தவிர வேற யாரு கூடயும் யாரு பின்னாடியும் போகலையே அதிமுக தொண்டர்கள்.
ம். ம். 50 வேட்பாளர்களை தயார்படுத்த சொல்லி அமித்ஷா சொல்லிட்டு இருப்பாரு.
80 பேர் கூட அவங்க தயார்படுத்துவாங்க. ஒரு கட்சி அப்படிதான் தயாராகணும் சார். அது மத்தியில் ஆளுகிற ஒரு கட்சி 50 இல்லை 80 கூட ரெடியா இருந்துக்கிட்டாதான் அதுல எந்த 30 எந்த 20 அப்படின்னு அங்கே சாய்ஸ் சூஸ் பண்ண ஈஸியா இருக்கும்.
ம். ஓகே.
அதிமுக நமக்கு 20 தான் கொடுக்க போகுது, ஒரு 21 தொகுதி 22 தொகுதி ரெடி பண்ணுங்க நான் சொல்லுவார் அமித்ஷா. கடைசி நேரத்தில் யாருக்கு என்ன தொகுதின்னு இழுபறி வரும்ல, அப்போ ஒன்றை விட்டு கொடுக்கணும், ஒன்றை கேட்டு வாங்கணும்.
ம்.
50ங்கிறது தயார்படுத்துறதுக்கான ஒரு அவசியமான நம்பர் தான். அதுக்காக 50 இடம் வந்து அதிமுக கொடுக்கலாம் எதிர்பார்க்காதீங்க.
நிர்பந்தத்துக்கானது இல்ல.
50 இடங்களை வாங்கி போட்டியிடுகிற அளவுக்கு பிஜேபி இன்னும் வளரல. ஒரு கூட்டணியில, பிரதான கூட்டணியில் இடம்பெற்று.
ம். வாங்கி போட்டியிடுற அளவுக்கு வளரலன்றது ஒண்ணு, கேட்டு பெறக்கூடிய அளவுக்கு கூடவா?
அதனால பிரயோஜனம் இல்லை.
ம்.
தொண்டர்கள் ரசிக்க மாட்டாங்க. அது அதிமுக வேலை செய்யறது, அதிமுக தொண்டன் தான் வேலை செய்யணும். அந்த அடிப்படையை முதல்ல மறந்துடாதீங்க.
ம்.
நீங்க மத்தியில் ஆளுங்கட்சியா இருக்கலாம், உங்களுக்கு இங்க ஓட்டு வாங்கி கொடுக்க வேண்டியவன் அதிமுக காரன் தான்.
ம். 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 ம்.
அவனை வேதனைப்படுத்திட்டு அவனை ஏறி மிதிச்சுட்டு நீங்க இன்னும் 50 இல்லை 60 கூட வாங்குங்க, ஜெயிக்க முடியுமா?
ம்.
தொண்டர்கள் எடப்பாடிக்கு இருக்கிற அரசியல் அறிவில் சற்றும் குறைவில்லாமல் தெளிவு படைத்தவர்கள் தான் அதிமுக தொண்டர்கள்.
ம். ம். ம்.
ஏன்னா எடப்பாடியே ஒரு தொண்டர் தான். அப்ப அந்த தொண்டருக்கு அவ்வளவு அறிவு இருக்கும்போது மற்ற கொட்டாம்பட்டியில் இருக்கிற தொண்டனுக்கு அறிவு இருக்காதா?
ம். ம்.
அவன் யோசிப்பான், நம்மளை இவ்வளவு ஏமாத்தி வாங்கிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு.
ம்.
அந்த கோபத்தை எடப்பாடி மேல காட்ட முடியாது. தேர்தல் களத்துல காட்டுவான், பிஜேபி போட்டியிடுற தொகுதிகளில் காட்டுவான்.
ம். ம். ம்.
இந்த யதார்த்தம் அவர்களுக்கு புரியும்னு நான் நம்புறேன்.
வர முடியாது என்று சொல்லிக் கொண்டிருந்த அதிமுகவை வளைத்து போட்டதற்கு பிறகு நிறைய விஷயங்களை கேள்விக்குரிய உண்டாக்குதோ பாஜக.
எப்படி
இப்ப எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க, அதுல ஒரு மௌனம்.
இல்ல, அதுக்கு இன்னும் நாள் இருக்கு, நாங்க அப்புறம் சொல்லுவோம்னு கூட சொல்லலாம். மற்ற எல்லாருமே முதலமைச்சர் வேட்பாளர் சீமான் தன்னை சொல்லிட்டார்.
அப்படி அது பெரிய கட்சி.
ஏன்னா அவர் தலைமையில அவர் ஒற்றை அணின்னா அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர். ஸ்டாலின் சொல்லவே வேண்டாம். அது ஜெயிச்ச பிறகு என்ன முடிவு எடுக்கிறாங்கிறது வேற. ஸ்டாலின் தான் முதலமைச்சர் வேட்பாளர். அப்புறம் நீங்க சொல்றதுல என்ன தயக்கம் உங்களுக்கு? விஜய் தனி அணி அமைச்சா விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர். அவர் நான் பங்கு கொடுப்பேன்னு வேற சொல்லிட்டார் முதல் மாநாட்டில். ஏதாவது சமரசம் பண்ணிக்கிட்டு அதிமுக அணிக்கு வராத வரைக்கும், அப்படியே வந்தாலும் அவர் ஒன்றும் முதலமைச்சர் ஆக போறதில்லை. அப்பையும் எடப்பாடி தான் முதலமைச்சர் வேட்பாளர். அப்ப எடப்பாடியோட பேரை எதுக்காக சொல்ல தயங்குறீங்க? உங்க நோக்கம் என்ன? அந்த செல்மிஷத்தை, அந்த மௌனமான செல்மிஷத்தை எடப்பாடி ஒரு தேவையற்ற மௌனத்தின் மூலமா வேடிக்கை பார்க்கிறது ஏன் அப்படின்னு தான் நான் கேள்வி எழுப்ப விரும்புறேன்.
கூட்டணிக்கு பிறகும் அந்த மிரட்டல் உருட்டல்கள் இதுக்குதான் பயந்துகிட்டு தான் இருக்காங்களோ?
அப்படி இல்லை சார், ஏதோ ஒன்று காமிச்சு ஏதோ ஒன்று சொல்லி தான் இந்த கூட்டணி இவ்வளவு வேகமா நடந்துச்சு. இப்போ இல்லை, எப்பயுமே கூட்டணியில சொன்ன எடப்பாடி போய் சேர்ந்தார் இல்லையா, அதுக்கு மேல அவரை நான் புண்படுத்த விரும்பல. ஏதோ ஒரு சூழல் போயிட்டார், நிர்பந்தத்தின் காரணமாக தான் போனார். அவர் மறுத்தா கூட இல்லை, யாரும் நம்ப தயாரா இல்லை. அதுக்கு மேல அதை விவாதிக்கவும் நான் தயாரா இல்லை. பட் நடந்துருச்சு இல்லை, அதுக்கப்புறம் அது வெற்றி கூட்டணியா வெற்றி பாதையில அழைச்சிட்டு போற பொறுப்பு அமித்ஷாக்கு இருக்கு, எடப்பாடிக்கு இருக்கு. அமித்ஷாக்கு இல்லாமல் அவர் சில செல்மிஷம் செய்யறாருன்னா அதனால் இழப்பதற்கு ஒண்ணும் இல்லை. திரும்ப பிஜேபி இழப்பதற்கு எதுவும் இல்லை. ஆனா ஆட்சியை பிடிக்கணுங்கிற வேட்கை ஒரு அவசியம் எடப்பாடிக்கு தான் இருக்கு. சாத்தியம் உள்ளவர் அவர். சரிதானா? அமித்ஷா என்ன 50 இடம் வாங்கினாங்க, இல்லை 30 இடத்துல செட்டில் ஆனாங்க, 10 கூட ஜெயிக்கல, 5 கூட ஜெயிக்கலன்னா அது யாரும் அதை பத்தி கவலைப்பட போறதில்லை. பட் ஆட்சியை நான் பிடிச்சு காட்டுவேன்னு சொல்ற எடப்பாடி ஆட்சியை மீண்டும் இழந்தாருன்னா, பிடிக்க முடியலன்னா இழப்பு இவருக்கு தானே. அதை புரிஞ்சுக்கணும். அப்படி இருக்கிற போது மிரட்டல் உருட்டலுக்கு இனிமேல் அவசியம் இல்லை. அல்லது ஏற்கனவே மிரட்டலுக்காக பயன்பட்ட விஷயம் இன்னும் உயிரோட கூட இருக்கும், அதனால கூட இவர் இவ்வளவு நேரம் எதிர்த்து பேசாம இருக்காரான்னு தெரியல. ஆனா அப்படியெல்லாம் மிரட்டப்பட்டு ஒரு அணியை அமைச்சிங்க, வெற்றி கூட்டணியை அமைக்கணும்னு தானே அமைச்சிங்க. அதை அந்த திசையில எடுத்துட்டு போறதுக்கு ஏன் ரெண்டு பேரும் இப்படி சில சிக்கல்களை ஏற்படுத்துறாங்க, சில மௌனங்களை கடைபிடிக்கிறாங்கன்னு எனக்கு நிஜமாவே புரியல.
தென் மாவட்டத்துல அமித்ஷா அவனுடைய மீட்டிங் என்ன வியூகம், என்ன இம்பாக்ட்?
ஒரு வியூகம் இல்லை சார். அங்கே தமிழ்நாட்டுக்கு ஒரு மையப்பகுதி திருச்சி, மதுரை எல்லாம் மதுரையில நடத்துறாங்க, அவ்வளவுதான். இதுல என்ன பெரிய வியூகம் வந்து என்ன சார் நடந்துச்சு? மீடியாக்கள் 1 மணி நேரம் 2 மணி நேரம் அங்கங்க விவாதம் நடத்துறாங்க தவிர என்ன பெரிய தமிழ்நாடே புரண்டு போயிடுச்சா? அரசியல் நிகழ்ச்சி ஒன்றுக்கு வந்தார், கலந்துக்கிட்டார், போயிட்டார் சார். என்ன சார் நடந்துருச்சு இப்ப தமிழ்நாட்டு நடந்து?
இல்ல, திமுகவும் பொதுக்குழு அங்க நடத்துது.
ஆமா, அதுல என்ன தப்பு இருக்கு? ஒரு தேர்தல் வர நேரத்தில் உற்சாகப்படுத்துறதுக்காக தான் சொல்ல, மாநிலத்தின் மையப்பகுதி மதுரை ஒரு அரசியல் ஒரு சரி உள்ள ஒரு பூமி. அது அரசியல் முக்கியத்துவமான தமிழ்நாட்டு அரசியல் களத்துல எப்போதும் மதுரைக்கு ஒரு இடம் உண்டு. சென்டர் பாயிண்ட் எல்லாரும் வந்து சேர்றதுக்கு ஈஸியா இருக்கும்னு அங்கே வைக்கிறாங்க. மதுரை மதுரை மதுரைன்னு என்ன பண்ணிட்டாங்க? மதுரை தூக்கி தலையில தூக்கி வச்சுட்டு போயிட்டா சென்னைக்கு எடுத்துட்டு வந்துட்டால.
இல்ல, மதுரையில அந்த தென்பகுதிகளில் அதிமுக பலவீனப்படுது, அந்த இடத்த பிஜேபி பிடிக்க பாக்குது.
அப்படியெல்லாம் எடுத்துக்க வேண்டாம். அப்படி பார்த்தா அதே மதுரையில எடப்பாடி போன நாடாளுமன்ற தேர்தலில் போய் ஒரு மாநாடு மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடத்தினார். எஸ்டிபி மாநாட்டில் கலந்துக்கிட்டு அதுலேயும் தான் பேசினார், எந்த காலத்திலும் பிஜேபியோட கூட்டணின்னு சொன்னார். அதெல்லாம் எனக்கு ஞாபகம் வருது.
ஒரு ஒரு கட்சியும் அரசியல் நிகழ்ச்சியில அன்றாட நிகழ்வுலாம் நடத்திட்டு போயிட்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் தேர்தல் வியூகம் அல்ல. ஒரு உற்சாகப்படுத்தி அனுப்புறதுக்கு ஒரு கூட்டம் எங்க நடத்தலாம்ப்பா, எங்கப்பா வசதியா இருக்கும், சரி போடு மதுரையில, சரி போடு திருச்சியில, அப்படிதான் ஒரு நாள் கூத்து சார்.
ம். ம். ம்.
இன்னும் எவ்வளவோ இருக்கு. சரி, திமுக பொதுக்குழு பிரம்மாண்டம் நடத்திடுச்சு, வேலை முடிஞ்சு போச்சா? இன்னும் ஆபத்து காத்துட்டு இருக்கு. விஜய் போய் அண்ணாதிமுக கண்ணில சேர்ந்தாருன்னா அங்க கதை கந்தல் தான். நாங்க தான் மதுரையில பிரம்மாண்டமா கூட்டிட்டோமே அப்படின்ட்டு பேசாம உட்காருவீங்களா?
ம்.
சொல்லுங்க, களத்துல இன்னும் எவ்வளவு வேலை இருக்கு. எதை எதை நடத்தணும், எதை எதை தடுக்கணும், எல்லா வேலையும் அவங்க பண்ணாதானே சுமூகமா தேர்தல் நடத்த முடியும்.
ம்.
ஒரு நாள் கூத்து பொதுக்குழுங்கிறது அந்த தொண்டர்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுத்து அனுப்புறது தான். அமித்ஷா ஆயிரக்கணக்கான நிர்வாகிகளை கூட்டி வச்சு தேர்தலுக்கு தயாராக நான் பாத்துக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. அதுதான் ஒரு தலைவருடைய வேலை.
ம். ம். ம்.
அதை தாண்டி அதில் ஒண்ணுமே இல்லை.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து ரொம்ப நன்றி சார்.
நன்றி.